இன்றைக்கு ஸ்டாலின் ஏதோ பேசுறார், புள்ளி விவரத்தெல்லாம் கொடுக்கிறார். 11.19 வளர்ச்சி. எதுல வளர்ச்சி? ஊழல் செய்தல வேணா வளர்ச்சி அடைஞ்சிருக்கலாம். நாட்டு மக்களுக்கு திட்டம் ஏதாவது கிடைச்சிருக்குதா? சிவகாசியில இவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு எந்த ஒரு புதிய திட்டத்தையாவது கொண்டாந்துருக்காங்களா? திமுகவின் உருட்டுகளும் திருட்டுகளும் அப்படின்னு சிவகாசியில பட்டாசு தொழிற்பூங்கா அமைக்கப்படும், அமைச்சாங்களா? அருப்புக்கோட்டையில சாய தொழிற்சாலை நிறுவப்படும், நிறுவனாங்களா? விருதுநகரில் அரசு சட்டக்கல்லூரி அமைக்கப்படும், அமைச்சாங்களா? பட்டம்புதியில சிப்காட் அமைக்கப்படும், கொண்டாந்தாங்களா? விருதுநகர் நகராட்சி மாநகராட்சி தரம் உயர்த்தப்படும், மாநகராட்சியை தரம் உயர்த்துறாங்களா? அதே போல பெட்ரோல் டீசல் விலை குறைக்கிறாங்களா? குறைச்சாங்களா? அப்போ என்ன மார்க் போடலாம்? 10க்கு 0 மார்க் போடலாம். ஒண்ணு கூட கொண்டாடலையே, கொண்டாடல. இது திமுக தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டது. இந்த சிவகாசி சட்டமன்ற தொகுதியில இதையெல்லாம் கொண்டு வந்து நிறைவேற்றணும்னு சொன்னாங்க. அப்படின்னா பொய் தானே பேசுனாங்க, மக்கள்கிட்ட ஏமாற்றி தானே ஓட்டு வாங்கியிருக்காங்க. அப்ப 10 கோரிக்கையில ஒரு கோரிக்கை கூட நிறைவேற்றல அப்படின்னா என்ன மார்க் கொடுக்கலாம்? 0 மார்க் கொடுக்கலாம்.